அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கு ரஜபு மாதத்தினுடைய முதல் பிறை தொடங்கவிருக்கு. அல்ஹம்துலில்லாஹ், இன்றைக்கு நாம் செய்து முடித்து கொள்ள வேண்டிய மகத்தான அமல்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுலேயும் நீங்கள் ரஜபு மாதத்தினுடைய பிறையை பார்த்ததும் நான் சொல்லக்கூடிய இந்த இரண்டு துஆக்களையும் நீங்கள் ஓதிக்கிட்டீங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் அடுத்த வருடம் வரைக்கும் உங்களுக்கு ரிசுக்கில் அல்லாஹ் பரக்கத்தை ஏற்படுத்துகிறான். இன்னும் இந்த துஆவை நீங்கள் பிறையை பார்த்த உடனே ஓதிட்டு உங்களோட தேவைகள் ஆசைகள் அனைத்தையும் அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹ் நீங்கள் எதை கேட்டாலும் அந்த ரப்பு உங்களுக்கு நிறைவேற்றி தருவான். இப்போது முதல் துஆ என்ன அப்படின்னா, பிறையை பார்த்ததும் நம்ம ஓதக்கூடிய துஆ. அல்லாஹும்ம அஹில்லஹு அலைனா பில் அம்னி வல் ஈமானி வ சலாமதி வல் இஸ்லாமி ரப்பி வ ரப்புக்கல்லாஹ் ஹிலாலு ருஷ்தி வ ஹைர். அல்லாஹ்வே, இந்த பிறையை அபிவிருத்தி உள்ளதாகவும் ஈமானையும் இஸ்லாமையும் சாந்தியையும் கொண்டு தரக்கூடியதாகவும் வெளியாக்கி வை. பிறையே, எனது ரப்பும் உனது ரப்பும் அல்லாஹ்தான், நேர்வழிக்கும் நல்லதற்கும் வழிவகுக்கும் பிறையாக ஆக்கி வைப்பாயாக. எவ்வளோ அழகான ஒரு துவாவாக இருக்கு பாருங்க. இந்த துவாவை நம்மள பலருமே ரொம்ப ரொம்ப சாதாரணமாக நினைக்கிறோம். ஆனால் ஒவ்வொரு மாதமும் இந்த துவாவை நீங்கள் ஓதிட்டு வந்து பாருங்கள், உங்களுக்கு வாழ்க்கையில் அவ்வளவு நல்ல மாற்றங்களை அல்லாஹ் ஏற்படுத்துவான். ரிசுக்கில் பரக்கத்தை பொழிவான். பணத்தட்டுப்பாடு உங்களுக்கு இருக்கவே இருக்காது. ஆனால் நம்மள பலரும் இதை செய்யாத காரணத்தினால தான் நம்மள பலருக்கும் வறுமை ஏற்படுது, கடன் ஏற்படுது, பணம் பரக்கத்தாக இருக்க மாட்டேங்குது. நபி அவர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்த ஒவ்வொரு சின்ன சின்ன அமல்களுக்கு பின்னாடியும் ஏராளமான விஷயங்கள் பொதிஞ்சிருக்கு. எனவே இன்ஷா அல்லாஹ் எந்த ஒரு சின்ன அமலையுமே நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. ஒவ்வொரு மாதமும் நீங்கள் பிறையை பார்த்துட்டு இந்த துஆவை நீங்கள் ஓதுங்க. அல்ஹம்துலில்லாஹ், உங்களுக்கு செல்வத்தில் அல்லாஹ் பரக்கத்தை ஏற்படுத்துவான். அதை நீங்கள் கண்கூடாக உணர முடியும். எனவே இந்த துஆவை இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு மக்ரிபில் பிறையை பார்த்துட்டு நீங்கள் ஒரே ஒரு முறை ஒதிக்கோங்க அல்லாஹ்விடத்தில். அதற்கு பிறகு உங்களோட ஆசைகள் விருப்பங்கள் அனைத்தையுமே கேளுங்க. இன்னும் உங்களோட செல்வத்தில் பரக்கத் ஏற்படணும் அப்படின்னு கேளுங்க. கண்டிப்பாக அல்லாஹால அப்படியே ஆக்கி வைப்பான். இன்னும் இந்த பிறை உங்களுக்கு நேர்வழி தரக்கூடியதாகவும் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதாகவும் உங்களுக்கு இருக்கும். அடுத்தது ரஜப் மாதம் தொடங்கனாலே நம்ம ஓதக்கூடிய ஒரு துவா அப்படின்னா அது நமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ரஜபு மாதம் வந்துச்சு அப்படின்னா இந்த துவாவை தான் அவங்க ஓதுவாங்களாம். அந்த துவா என்ன அப்படின்னா, அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான வ பல்லிக்னா ரமலான. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அல்லாஹ்வே ரஜப் மற்றும் ஷாபான் மாதங்களில் எங்களுக்கு பரக்கத் செய்வாயாக, ரமலானை அடையக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வாயாக. எவ்வளோ அழகான ஒரு துஆ பாருங்க. இந்த துஆவை நம்ம ஓதிக்கிட்டோம் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் இந்த வருடம் முழுவதுமே இதனுடைய பரக்கத் நம்மக்கிட்ட இருக்கும். அல்லாஹத்தாலா ஏராளமான நற்கூலிகளை நமக்கு கொடுப்பான். ஏன்னா இது அப்படி ஒரு பரக்கத்தான மாதத்தில் ஓதக்கூடிய ஒரு பரக்கத்தான ஒரு துஆ. அதுவும் நமது நபியவங்க வழமையாக ஒவ்வொரு வருடமும் ஓதப்பட்ட ஒரு துவாவாக இருக்குது. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த துவாவை நீங்கள் ஓதிக்கோங்க. கண்டிப்பாக உங்ககிட்ட பணத்தட்டுப்பாடே இருக்காது. கடன் பிரச்சனை எல்லாமே அல்லாஹ் லேசாக்கிடுவான். இன்னும் உங்களோட செல்வத்தில் அல்லாஹ் பரக்கத்தை வாரி வழங்குவான். இன்னும் இந்த இரண்டு துவாக்களை பிறையை பார்த்த உடனே ஓதிட்டு உங்களோட தேவைகள், ஆசைகள், விருப்பங்கள் அனைத்தையுமே கேளுங்க. அல்லாஹாலா இந்த பிறையை நம் அனைவருக்குமே பரக்கத்தான ஒரு பிறையாக, இன்னும் வெற்றியான ஒரு பிறையாக, இன்னும் நம் அனைவருடைய ஆசைகள், விருப்பங்கள் அனைத்தையுமே கபூலாக்கி தரக்கூடிய ஒரு பிறையாக ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.